ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் சத்யநாராயண பூஜைக்கு பிரசாதம் செய்வது எப்படி, ஸ்ரீ சத்யநாராயண பூஜை அதற்குரிய பிரசாதம் செய்வது எப்படி என்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸ்காந்த புராணம் என்கிற புராணத்திலே ரேவா காண்டம் என்கிற பகுதியிலே சாப்டர் ஸ்ரீ சத்யநாராயண விரத பூஜா கல்ப பத்ததி என்று ஒரு பகுதி இருக்கிறது. சத்யநாராயண பூஜையை எப்படி செய்ய வேண்டும், என்றைக்கெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம், எப்பொழுதெல்லாம் செய்யலாம் என்கிற விஷயம் மிக விளக்கமாக தரப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஆன்மீக மித்ராவினுடைய ஆரம்ப கால வீடியோக்களை நீங்கள் பின்னோக்கி சென்றீர்களே என்றால் ஒரு 5 எபிசோடுகள் வரையிலும் 5 கதைகளாக ஸ்ரீ சத்யநாராயண பூஜையை செய்த இடத்திலேயே லைவாக அந்த பூஜையை பற்றி எடுத்து சத்யநாராயணனுடைய கதையையும் அடியேன் சொல்லியிருக்கின்றேன். இந்த இன்றைய தினம் விசேஷமாக அந்த சத்யநாராயண பூஜையில் நாம் வைக்க வேண்டிய முக்கியமான பிரசாதம். பொதுவாக பக்தகோடிகள் அனைவரும் ஸ்ரீ சத்யநாராயண பூஜையை பௌர்ணமி தினத்திலே செய்வதை முக்கியமாக கருதுகிறார்கள். பௌர்ணமியிலும் செய்யலாம், 2 வளர்பிறை தேய்பிறை பிரதம என்றும் செய்யலாம், அஷ்டமியிலும் செய்யலாம். அதே போல இவைகள் கூடி வருகிற 7 கிழமைகளிலும் செய்யலாம். ஞாயிறு ரொம்ப விசேஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோலவே பெருமாளின் நட்சத்திரங்களான ரோகிணி, புனர்பூசம், அஸ்தம், திருவோணம் என்ற நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களிலும் நம்முடைய வீடுகளிலே விசேஷத்துக்கு முன்பும் சத்யநாராயண பூஜையை செய்வது சாலச் சிறந்தது. சத்யநாராயண பூஜை செய்வதற்குரிய காலம் மாலை 4:30 மணிக்கு மேல் தொடங்கி 7 மணிக்குள்ளாக நிறைவு செய்ய வேண்டும். விரிவாக செய்கிறவர்களுக்கு 3 மணி நேரங்கள் தேவை. சுருக்கமாக செய்கிறவர்களுக்கு ஒரு 1.5 மணி துளிகள் இருந்தால் போதும். சித்திரப்படம் வைத்து செய்யலாம், கலசம் வைத்து செய்யலாம், புரோகிதரை வைத்தும் செய்யலாம், நீங்களேவும் செய்யலாம். எங்காவது கோவிலில் கூட்டு வழிபாடாக செய்கிறார்கள் என்று சொன்னால் அங்கேயும் கலந்து கொள்ளலாம். ஆனால் சத்யநாராயண பூஜை எங்கே நடந்தாலும் முக்கியமாக வைக்க வேண்டிய பிரசாதம் சபாத பட்சம் என்று பெயர் அதற்கு. ச பாத பட்சம். புராண விதானத்திலே சொல்லுகிற போது எல்லாம் 1.25 பங்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை பக்குவம் தெரிந்தவர்கள் செய்யலாம், அல்லது நான் அடியேன் இப்பொழுது சொல்லுகிறபடி செய்யுங்கள். வெறும் 5 பொருள்தான். நீங்கள் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, பால், தயிர், வெண்ணெய், தேன், எத்தனை பொருள், சுண்டல், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் அல்லது பெரிய சாப்பாடு, எத்தனை விமர்சையாக செய்தாலும் அவைகளெல்லாம் இரண்டாம் பட்ச நைவேத்தியங்கள் தான். வேறு எதுவுமே வைக்கவில்லை என்றாலும் இந்த சபாத பட்சம் என்கிற பிரசாதத்தை அந்த விக்கிரகத்திற்கு முன்னாலேயோ சித்திரப்படத்தின் முன்னாலேயோ அல்லது கலசத்தின் முன்னாலேயோ வைத்து நைவேத்தியம் செய்தால் பூஜை முழுமையடைகிறது, பூரணமடைகிறது. பகவான் திருப்தி அடைந்து வரம் தருகிறார். சபாதபட்சம் என்கிற நைவேத்தியம் இல்லாமல் வேறு ஏதோ உங்கள் சௌகரியம் அல்லது உங்கள் குடும்ப வழக்கம் அல்லது உங்களுக்கு அதுதான் தெரியும் என்கிற அளவிலே சில பேர் கோதுமை மாவு உருண்டை கொடுக்கிறார்கள், சில பேர் வறுத்த கோதுமை மாவிலே நெய்யும் சர்க்கரையும் கலந்து தூளாகவும் தருகிறார்கள். இன்னும் சில பேர் சரியாக செய்ய தெரியாமல் வாசனை பொருட்களை எல்லாம் சேர்த்து விடுகிறார்கள். இது எதுவுமே சபாதபட்சம் அல்ல. ஆந்திராவில் ஒரு மாதிரி செய்கிறார்கள், கர்நாடகத்தில் ஒரு மாதிரி செய்கிறார்கள், தமிழகத்திலே அந்தந்த சமூகத்திற்கு தகுந்தது போல அவரவர்கள் சௌகரியத்திற்கு செய்கிறார்கள். அதை விட்டு விடுவோம். எப்படி செய்ய வேண்டும் என்கிற இந்த விஷயத்தை மட்டும் இப்பொழுது நாம் காண்போம். எப்படி செய்வது? 5 பொருள் தான் வேணும். அதை நான் அளவே சொல்கிறேன், அந்த அளவுகள் படி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அரை கிலோ வெள்ளை ரவை. வெள்ளை ரவை என்பதும் கோதுமையிலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. அது ஜனங்கள் பாதி பேருக்கு தெரியாது. ஒரு கோதுமை, முழு கோதுமையினுடைய நடு சென்டர் பகுதியை அந்த ஃப்ளவர் மில்களிலே தனியாக உடைத்து எடுத்து விடுகிறார்கள். மேல் தோல் நீக்கினால் கோதுமை, சம்பா கோதுமை. அப்படியே ஒன்று இரண்டாக உடைத்தால் சம்பா ரவை, அரைத்தால் கோதுமை மாவு. அப்படி அரைக்கும் போது அந்த மிஷினிலே அந்தந்த பக்குவத்துக்கு தகுந்தபடி ஒரே கோதுமை பலவிதமான பொருளிலே பெயரிலே வியாபார உலகத்திலே வெளியே கிடைக்கிறது. வெள்ளை ரவையும் கோதுமைதான். கோதுமை சூரியனுக்குரியது. சூரிய நாராயணனும் சத்யநாராயணனும் ஒருவனே. அரை கிலோ வெள்ளை ரவை, 1 கிலோ சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, அஸ்கா சர்க்கரை, அதுவும் கரும்பிலிருந்து தான் எடுக்கப்படுகிறது. அடுத்தது பால் 2 லிட்டர், பசும் நெய் அரை லிட்டர், நல்ல கனிந்த வாழைப்பழம் ஒன்னே ஒன்று சின்னதாக நல்ல கனிந்த வாழைப்பழம். இந்த 5 பொருள் மட்டும்தான் சேர்ந்ததுதான் சபாதபட்சம். சபாதபட்சம் என்றாலே 5 பொருள் கூடினது என்கிற ஒரு பொருளும் உண்டு. இப்போ செய்முறை, இண்டாலியம் அல்லது அலுமினிய வானொலி, அது பிரசாதம் செய்யறதுக்குன்னு இருக்கிற வானொலியாக இருக்கணும். தினசரி வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்துகிற வானொலியை பயன்படுத்தக்கூடாது. பொதுவாக வெங்காயம், வெள்ளைப்பூண்டு மற்றும் அசைவ பொருட்களை செய்யாதவர்கள் வீட்டில் இருக்கிற வானொலியை உபயோகிக்கலாம், தவறில்லை. அது ஏழைகளுக்கு. ஓரளவுக்கு உங்களுக்கு மனமும் வசதியும் இருந்தால் சத்யநாராயண பூஜை செய்வதற்கு என்றே ஒரு பாத்திரத்தை, வானொலியை வைத்து விடுங்கள். அளவு கேட்டால் ஒரு 2 கிலோ உப்புமா செய்கிற அளவுக்குன்னு கடையில் கேட்கணும். கேட்கிற போது 2 கிலோ உப்புமா செய்கிற அளவுக்கு உள்ள வானொலி, அடி கெட்டியாக இருக்கிற வானொலி, கீழே காப்பர் பாட்டம் இருந்தால் இன்னும் நல்லது.
இதை அடுப்பில் எடுத்து நல்லா பாத்திரத்தை கழுவி அடுப்பில் ஏற்றி வைக்கணும். குமுட்டி அடுப்பில் செய்வது முதல் ரக உத்தமம். விறகு அடுப்பிலே செய்வது ரெண்டாம் பட்சம். கேஸில் செய்வது மூன்றாம் பட்சம். வேறு வழி இல்லை. உங்கள் சௌகரியப்படி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா அவரவர்கள் வசதிப்படிதானே செய்ய முடியும். கேஸ் அடுப்பிலே வானலியை வச்சுட்டு முதல்ல இந்த ரவையை உள்ளே கொட்டி தீ இளம் தீயாக வச்சுக்கணும். சிம்மில் தான் வைக்கணும் அடுப்பை. சிம்மில் வச்சு அந்த ரவையில் ஒரு நல்ல பெரிய குழிக்கரண்டி அளவு உள்ள இந்த நெய்யை ஊற்றுங்க. வாங்கியிருக்கிற அரை கிலோ நெய்யில் ஒரு கரண்டி நெய்யை ஊற்றுங்க. ஒரு கரண்டி நெய்யை ஊற்றி வறுக்கணும். நெய் ஊற்றாமலும் வறுக்கலாம். ஆனால் அதை விட நெய்யால் வறுபட்ட ரவை ஒன்றோட ஒன்று ஒட்டாது, டேஸ்ட்டும் தூக்கலாக இருக்கும், பக்குவமும் நல்லா இருக்கும், கெட்டியாகாது, கட்டியாகாது. அந்த கட்டி கட்டிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஐடியா. அரை கிலோ ரவையை நல்லா ஒரு கரண்டி நெய் ஊற்றி நல்லா ஓரளவுக்கு சிகப்பாக வறுக்கணும். வெள்ளையாக இருக்கிற வெள்ளை ரவை கலர் மாறணும். அதை எடுத்து ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ அல்லது நல்லா சுத்தமாக ஈரமில்லாத தட்டத்தில் மாற்றி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே 2 லிட்டர் பாலை தனியாக காய்ச்சி இருந்தால் கவலை இல்லை. இல்லைன்னா இந்த வானலியவே நல்லா துணியில் தொடச்சிட்டு பாலை காய்ச்சுங்க. பால் நல்லா பொங்கி கொதி வந்த உடனே சிம்மில் வச்சுட்டு இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஒரு நியூஸ் பேப்பரில் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு குழாய் மாதிரி பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருக்கணும். அதை இந்த தோசைக்கரண்டி மாதிரி இருக்கிற நல்ல பெரிய நீளமான கரண்டியில் கைக்கு அனல் படாதபடி வைத்து கொண்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பிரசாதம் செய்கிற போது 2 பேர் இருந்துட்டால் கொஞ்சம் சௌகரியம். ஹெல்ப்பர் ஒருத்தர் இருந்தால் ரொம்ப நல்லது. பழகினவங்களுக்கு ஹெல்ப்பர் தேவையில்லை. அந்த பாலோடு ரவை நல்லா கலந்து நல்லா உப்புமா மாதிரி கெட்டி ஆன உடனே சர்க்கரையை கொட்டிடுங்க. சர்க்கரையை கொட்டி நல்லா கை வளைக்க கலருங்க. நல்லா கை வளைக்க கிளறின பிறகு சர்க்கரையும் இருந்த இடம் காணாமல் போய்விடும். அரை கிலோ ரவைக்கு 2 லிட்டர் பால், 3/4 கிலோவிலிருந்து 1 கிலோ சர்க்கரை.
இது முடிந்த பிறகு மீதமுள்ள நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கொண்டே இருங்கள். அதுக்குன்னு வாங்கின நெய்யை மிச்சப்படுத்த வேண்டாம். நல்ல பூராத்தையும் ஊற்றுங்க, கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. இப்போது அந்த நெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு வாழைப்பழம், கனிந்த பழம் இருக்குது இல்லையா, அப்படியே சின்ன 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 மிளகு அளவுக்கு, ஒரு டைமண்ட் கல் கண்டளவுக்கு பொடி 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 பொடியாக வெட்டி உள்ளே போட்டுருங்க. சர்க்கரை போடுற போதே போடலாம், அல்லது ரவை போட்ட உடனேயே போடலாம், அல்லது நெய் ஊற்றி கிளறும் போதாவது போட்டு விடுங்கள். அதற்கு பிறகு போடக்கூடாது. முதல்ல ரவையை வறுக்கணும். பிறகு பாலை காய்ச்சி காஞ்ச பாலில், கொதிக்கிற பாலில் ரவையை போட்டு கிளறணும். பக்குவமாக வந்த பிறகு சர்க்கரையை போட்டு கிளறணும். அதுவும் பக்குவத்துக்கு வந்த பிறகு பழம் துண்டுகளை போட்டுட்டு நெய் அரை கிலோ நெய் தீருகிற அளவுக்கு அது நல்லா உள்ளே குடிக்கும். நீங்கள் கிளற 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 குடிக்கும். பக்குவத்துக்கு வந்த பிறகு பிரசாத பாத்திரத்தை நல்ல தட்டு வைத்து மூடலாம், அல்லது ஒரு வாழை இலை போட்டு மூடி விடுங்கள். டேஸ்ட்டு பார்க்கக்கூடாது. அந்த கரண்டியில் ஒட்டி இருக்கிறத நக்கிடக்கூடாது. அந்த கரண்டியை கையோட கழுவிடணும். அந்த கரண்டியின் யூஸ் ஆகாது. பிரசாதம் கொடுக்கறதுக்கு சின்ன குழிக்கரண்டியை ஒரு வீட்டில் இருக்கிற எந்த கரண்டி வேணாலும் சுத்த சைவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது அதுக்கும் புது கரண்டி வச்சுக்கணும். ஒரு 40-50 தொன்னை வச்சுக்கலாம். பாக்கு தொன்னையோ அல்லது மட்டை தொன்னையோ வச்சுக்கலாம். பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். சத்யநாராயண பூஜைக்கு அக்கம் பக்கம் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரையும் கூப்பிடணும். இந்த விரதம் பூஜை செய்கிறவர் பட்டினியோடு தான் பூஜை செய்ய வேண்டும். பிரசாதம் செய்பவரும் அப்படியே விரதமிருந்து செய்யணும். ரொம்ப முடியாதவா ஒரு டம்ளர் காலையில் காஃபியோ பாலோ சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் ஒரு டம்ளர் பாலோ காஃபியோ சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடாமல் செய்கிறது இன்னும் விசேஷம். ரொம்ப வயதானவர்களாலே பசியும் பொறுக்க முடியாது. அவர்கள் சுகர் மாதிரியான நோய் உள்ளவர்களாக இருந்தால் என்ன செய்வது? அதனாலே சாப்பிட்டுக்கலாம். சில பேர் காலையில் கொஞ்சமாக அவல், அடுப்பில் வைக்காத அவல் உப்புமா சாப்பிடுவா, தப்பில்லை. ஆனால் சோறு சாப்பிடக்கூடாது. சாதம், சாம்பார், ரசம் சாப்பிடக்கூடாது. அப்படி விரதமாக இருந்து சாயங்காலமும் குளிச்சுட்டு, குளிச்சு முடித்த உடனேயே அடுப்பங்கரைக்கு சென்று பிரசாதத்தை செஞ்சு சாமி முன்னாடி கொண்டு வந்து வச்சிடணும். அது அப்படியே செட் ஆகும். நீங்கள் பூஜை பண்ணி முடிக்கிறதுக்கும் இந்த பிரசாதம் சபாதபட்சம் ரெடியாகிறதுக்கும் பிரமாதமாக இருக்கும். அது நல்லா அப்படியே ஆவி அடங்கி நன்றாக ஆறிவிடும். அப்போ பூஜையில் நைவேத்திய காலத்தில் துளசி ஒன்று போட்டு சங்க தீர்த்தத்தை பிரதட்சணம் பண்ணி பகவானுக்கு திரை மறைவிலே நைவேத்தியம் பண்ணணும். எல்லாரும் பார்க்க பார்க்க நைவேத்தியம் பண்ணக்கூடாது. நைவேத்தியத்தை பூஜை பண்ணுகிறவர் மட்டும்தான் பார்க்கணும். அதை நீங்கள் கோவிலில் சில இடங்களில் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாராதனைக்கு பிறகு சத்யநாராயண பூஜை கதை இருக்கிறது. எங்களுடைய எபிசோட்டை கேட்டாலே போகிறோம். இல்லைன்னா புஸ்தகத்தை வைத்து என்ன ஒரு 15 நிமிடம் ஆகும். அந்த கதை படித்து விட்டு பிரசாதம் குடித்து விடுங்கள். அல்லது எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்து அனுப்பிவிட்டு கதை படித்து விட்டுத்தான் நீங்கள் உணவு கொள்ள வேண்டும். இந்த பிரசாதத்துக்கு பேர் சபாதபட்சம். இதை சில பேர் கேசரி என்று சொல்லுகிறார்கள், ரவா கேசரி என்கிறார்கள். அப்படி சொல்வதோ அப்படி அழைப்பதோ பெரும் குற்றம், பிழை, தவறு, பாபமாகும். இது ரவா கேசரி கிடையாது. ரவையில் பண்ணினது தான், கேசரி ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கோம். இதில் முந்திரி பருப்போ திராட்சையோ கலர் பொடியோ நாம் போடலை. அதெல்லாம் போட்டால் தான் ரவா கேசரி. இது சபாதபட்சம் சத்யநாராயணருக்குடையது. இதை செய்து இறைவனுக்கு படைத்து நீங்கள் பேரின்ப பெருவாழ்வை பிரசாதத்தை அடைந்து எல்லா நலமும் வளமும் பெற வேண்டுமாய் வாழ்த்துகின்றேன். வணக்கம்.